குழந்தைய இவர் ஏத்துப்பாரா, அவரை நல்லா பாத்துப்பாரா, ஒரு தகப்பனா அவரால ஏத்துக்க முடியுமா, அந்த குழந்தைய த தன்னுடைய குழந்தைய ஏத்துக்க முடியுமாங்கிறது தான் கேள்விக்குறி. இந்த கேள்விக்குறிக்கு கரெக்டான பதில் வந்துச்சுனாலே அந்த ரிலேஷன்ஷிப் ஸ்ட்ராங்கா தான் இருக்கும். When my daughter is not happy, how I can be happy? Because she is my happiness இல்லையா? சோ அது அது ரொம்ப முக்கியமான விஷயம். அவ சந்தோஷமா இருந்தா மட்டும்தான் இதை ஏத்துக்க முடியும். இவங்க அம்மா சந்தோஷமா இருந்தா மட்டும்தான் நாங்க கல்யாணத்தை வந்து நாங்க நடத்திருப்போம். என் அம்மாவும் சந்தோஷமா இருந்தா நாங்க ஏத்திருப்போம். அந்த மாதிரிதான். இல்ல அதுல ஏதோ தப்பு இருக்கு அப்படின்னு சொன்னா அது வரைக்கும் வெயிட் பண்றோம். ஓகே, உங்களுக்கு அந்த சந்தேகம் தீர்ற வரைக்கும் நாங்க wait பண்றோம்.
See, that's why we waited for two years இல்ல. And two years எதுக்கு வெயிட் பண்ணனா, not only இந்த டேட்டிங் பீரியட், இது டேட்டிங் பீரியடா மட்டும் இருந்தது இல்ல. இந்த process of convincing our parents and families இது எல்லாமே இருந்துச்சு. சி, பிடிச்சிருக்கு, என்ன பண்ண போறேன், நான் எனக்கு பிடிச்சிருக்கு, நான் கல்யாணம் தான் பண்ண போறேன்னு சொல்லி போய் ரிஜிஸ்டர் மேரேஜ் ஆகிறது ரெண்டு நிமிஷம் வேலை, அது கூட மரியாதையும் போயிடும். I mean to say, family எல்லாரும் இருக்கும்போது அவர் எல்லாரும் நீங்க கன்வின்ஸ் பண்ணி எல்லாரும் சந்தோஷமா அண்ட் எல்டர்ஸோட பிளெஸிங்கோட எல்டர்ஸோட பிளெஸிங்கோட எல்லாரும் முன்னாடி ஒரு சார்பாக லைக் எல்லாரோட ப்ரூஃபோட நீங்க கல்யாணம் பண்ணாதான் அந்த ரிலேஷன்ஷிப்க்கு ஒரு மரியாதை இருக்கும்.
It's ரெஸ்பான்சிபிலிட்டில
ஸோ அதுக்காக தான் நம்ம வெயிட் பண்ணி we did it.
See, when we have that innocence, people அது they will take advantage on that, maybe the wrong person. மத்தபடி இன்னசென்ஸை தவிர்த்து வேற எதுவும் சேஞ்சஸ்ன்னு பார்த்தா அவங்களுக்கு பிடிச்சது பிடிக்காதது அந்த மாதிரி தான் இருக்குமே தவிர்த்து அது டிபெண்ட்ஸ் ஆன் the person தானே. நம்மளுடைய தப்புல இருந்து நம்ம கத்துட்டு ட்ரூ நெக்ஸ்ட் லெவலுக்கு வர்றது தானே.
சி, ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருந்து வெளியில வந்து வந்த உடனே ஆஹ், எனக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்கும் அது human psychology actually. We will be in hunger. ஏதாவது ஒரு ஷோல்டர் கிடைச்சா ஒரு ஷோல்டர்ல சாஞ்சி அழணும், இல்ல will be in that hunger, but that is very wrong. அந்த டைம்ல வந்து நீங்க செலக்ட் பண்ற லைஃப் பார்ட்னர் வந்து அது கான்ட் ஜட்ஜ் தெம், because நீங்க வந்து பிரேக்கப் முடிச்சதுக்கு அப்புறம், லைக் பிரேக்கப் ஆன ஆன உடனே உங்களுக்கு என்ன ஆகும்னா, உங்களுக்கு you will start missing that person physically physically in the sense like அவரோட டச் இருக்கட்டும், அவரோட ஹக் இருக்கட்டும், டெய்லி எந்த உடனே அந்த குட் மார்னிங் இருக்கட்டும், அது யாரையா இருக்கட்டும், it's basic withdrawal symptoms சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இருக்கும். அந்த டைம்ல will be in that hunger. யாராவது அந்த டைம்ல கொஞ்சம் கொஞ்சம் அன்பு காட்ட உடனே டக்குன்னு அவர்கிட்ட போற ஒரு வாய்ப்பு இருக்கு, but which is very very dangerous. So as நீங்க கேட்ட கொஸ்டனுக்கு இது என்ன பதில்னா, லைக் பண்ண தப்பு இன்னொரு தடவை ப- பண்ணல, அவ்வளவுதான். ஆப்வியஸ்லி ப்ரீவியஸ் ரிலேஷன் இருக்கிற ஒரு குவாலிட்டி கூட இங்க இருந்தாலும் you won't go back to them, இல்ல கோ டு தெம்.
எஸ்பெஷலி எஸ்பெஷலா வந்துட்டு அந்த we actually talk a lot about what you like, what you don't like. அந்த விஷயத்துல வந்து we were very clear. We don't want to disturb or uh, you know uh, hurt anyone from each other. ரெண்டு பேரும் வந்து என்ன பிடிச்சிருக்கு பிடிக்கல, எது பிடிக்கலையோ அதை மாத்திக்கலாம். இது மியூச்சுவலாவே we actually went through.
Previous ரிலேஷன்ஷிப்ல நம்ம ஆப்போசிட் பார்ட்னர் மேல மட்டும்தான் தப்பு, நான் பண்ணதெல்லாம் சரின்றதை விட நான் என்ன தப்பு பண்ணேன், அவர் என்ன தப்பு பண்ணாங்க, அது ஓப்பனா நீங்க டிஸ்கஸ் பண்ணணும். இப்போ இருக்கிற பிரசன்ட் ரிலேஷன்ஷிப்ல அவர் லைஃப்ல நடந்தது, she told me. So that is how will get an understanding.
ஒரு விமன் வந்து ஒரு பிரேக்கப்க்கு அப்புறமா அது அவ்வளோ அவங்கள இம்பாக்ட் பண்ணாதோங்கிறது வந்து பரவலா சொல்ற, நீங்க சொல்லுங்களேன், அப்படிதானே சொல்லுவாங்க இல்ல?
இல்ல, ஆக்சுவலா அது உண்மைதான், நீங்க
Let her finish.
ஆ ஆ
சொல்றது கரெக்ட்.
பட் பொண்ணுங்களுக்கு காமிக்கிறதுக்கு என்ன இருக்கு? பசங்களுக்கு காமிக்கிறதுக்கு they have n number of ways to do.
True true.
Okay, அதே பொண்ணுங்க பண்ணாங்கன்னா நம்ம கல்ச்சரை மீறி நடந்துக்கிறாங்கங்கிற வார்த்தை தான் வரும். ஸோ அதனாலேயே மு- முக்காவாசி காமிச்சிக்கிறது இல்லை, அவ்வளவுதான்.
இல்ல, இந்த ரிலேஷன்ஷிப்ல போறதுக்கு முன்னாடி உங்களுக்கு என்ன மாதிரியான பயங்கள்லாம் இருந்தது?
ரிலேஷன்ஷிப்க்கு வர்றதுக்கு போதே நான் வந்து கிளாரிஃபை பண்ணிட்டேன். ஸோ this is me தான் நான், என் லைஃப் இப்படிதான், இது வந்து அக்செப்ட் பண்ணிக்க முடியுமா உன்னால? You can take it or not, because later அது உன்ன நான் குறை சொல்றதோ இல்லை என்ன நீ குறை சொல்லிட்டு போறதுனால லைஃப் நம்ம இன்னும் கஷ்டப்படுத்திக்க வேணாம். ஏன்னா because for me it's a second chance. So அதை நான் பெஸ்டா தான் கொடுக்கணும்னு நினைப்பேன். ஃபர்ஸ்ட் இருந்த பிரச்சனை என்ன அப்படின்னு சொன்னா வாய் விட்டு பேச முடியாது. I didn't have the liberty to talk. இப்போ அப்படி இல்லை. He is very friendly. I can talk, I can explain him. எனக்கு என்ன பிடிச்சிருக்கு, என்ன வேணும், என்ன இழந்திருக்கேன், எனக்கு எதெல்லாம் இருந்தா கஷ்டமா இருக்கும், இது எல்லாமே நான் ரொம்ப ஃப்ராங்கா தான் பேசியிருக்கேன். He will understand more. அவர்கிட்டயே நான் சொல்லியிருக்கேன், it is not compromise ஒரு தியாகத்துக்கு. அவரே சொல்லியிருக்காரு, இது தியாகம் கிடையாது, இது லவ். நான் உன்னை நம்புறேன், நீ என்ன நம்புற, அந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கு. I should always be a trustful person for for him. அதே மாதிரி அவரும் எனக்கு இருக்கணும்.